இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வந்த பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் பெற்றோர்களுக்கும் சரி நம் பிள்ளைகளுக்கும் சரி முழு திருப்தியை அளித்துள்ளது.
ஏய், நீயும் பாஸ் ஆயிட்டியா?
சும்மா சொல்லக்கூடாது, நம் அனைத்து பள்ளி ஆசிரியர்களும் மாணவ செல்வங்களுக்கு அவர்களுடைய முழு உழைப்பையும் போட்டு சிறப்பாகவே கல்வி கற்றுக் கொடுத்துள்ளார்கள்.
டிகிரின்றது ஒரு பில்டிங்கோட ஃபவுண்டேஷன் மாதிரி ராகவன். ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா இருந்தா இந்த மாதிரி எத்தனை மாடி வேணா கட்டலாம்.
அதே போலவே நம் மாணவ செல்வங்களும் தங்களுடைய முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்தி நன்றாக படித்து நல்ல மதிப்பெண் எடுத்து உள்ளார்கள்.
தம்பி யூனிவர்சிட்டிலே ஃபர்ஸ்ட்டுங்க.
பாஸா ஃபெயிலா?
நிறைய மாணவர்கள் மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் முதன்மையாக வந்துள்ளார்கள்.
அரியர் மாசு இல்லை, படித்தாதான் மாசு.
அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வந்து ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தொம்பது வந்து எடுத்ததில் வந்து நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒரு மாணவர் தேர்வுக்கு முன்பு விபத்துக்குள்ளாகி கால் முறிவு ஏற்பட்டுள்ளது. இருந்தும் இதை பொருட்படுத்தாமல் அந்த கஷ்டத்துடன் வந்து தேர்வு எழுதி அறுநூறுக்கு ஐநூற்றி அறுபத்தைந்து மதிப்பெண் எடுத்து சாதித்து காட்டியுள்ளார்.
வெரி குட் வெரி குட், கலக்குப்பா கலக்கு.
இதேபோல் நம் மாணவர்கள் எத்தனையோ பேர் பல கஷ்டங்களையும் தாண்டி நன்கு படித்து தேர்ச்சி பெற்றுள்ளார்கள்.
திருப்பூர் மாவட்டம் ராகுல் என்ற மாணவர் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து வந்த நிலையில் மாநில அளவில் முதல் மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள்.
மாணவ செல்வங்களே, எப்போதுமே படிப்பு ஒன்று மட்டும்தான் உங்கள் தரத்தை உயர்த்தி உங்கள் கஷ்டங்களை போக்கி எல்லா நேரங்களிலும் உங்களை முன்னிலைப்படுத்தும்.
படிக்காம ஜெயிச்சவன் பத்து பேரை நீங்க சொல்லுவீங்கன்னா, படிச்சு ஜெயிச்ச பத்து லட்சம் பேரை நான் சொல்லுவேன். படிப்பு ரொம்ப முக்கியம்.
அதனால் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களையும் உங்கள் குடும்பத்தினர் தகுதிகளையும் உயர்த்தி கொள்ளுங்கள்.
நம்ம கிட்ட காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுவ, ரூபா இருந்தா புடிங்கிடுவானுவ. ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம்.
கல்வியை மட்டும்தான் நம்மிடம் இருந்து யாராலும் பிடுங்கிக் கொள்ள முடியாது.
சில பேர் முன்னாடி பார்த்து சிரிப்பாங்க, பின்னாடி போய் மறைப்பாங்க. ஆனால் முன்னாடி பின்னாடி எல்லா சைட்லேயும் நமக்காக சிரிக்கிறவங்க, நல்லதே நினைக்கிறவங்க நம்ம அம்மா அப்பா மட்டும்தான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.